ராஞ்சியிலே வெளிச்சத்திற்கு அப்பால் மகேந்திர சிங் தோனியின் பயணம் ஒரு எளிமையான கடின உழைப்பு கொண்ட குடும்பத்தில் தொடங்கியது. கிரிக்கெட் அவருக்கு முதல் காதல் அல்ல. அவர் ஒரு காலப்பந்து கோல்கீப்பராக சிறந்து விளங்கினார். பின்னர் ஒரு பயிற்சியாளர் அவரை விக்கெட் கீப்பிங் செய்ய தூண்டினார். இது இந்திய கிரிக்கெட்டை அறியாமேயே மாற்றிவிட்டது. படிப்பையும் கிரிக்கெட்டையும் சமநிலைப்படுத்தி தோனி தனது தனித்துவமான பாணியை தூசடைந்த மைதானங்களில் செதுக்கினார். பணிவு, ஒழுக்கம் மற்றும் குடும்பம் போன்ற மதிப்புகளால் வடிவமைக்கப்பட்டார். இந்த ஆரம்ப பாடங்கள் உலகுக்கு தெரிந்த அமைதியான, உறுதியான தலைவருக்கான அடித்தளமாக அமைந்தன. புகழ் பெறுவதற்கு முன்பு தோனி தனது வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான பாதையில் பயணித்தார். கார்பூர் ரயில் நிலையத்தில் பயணச்சீட்டு பரிசோதகரா பணிபுரிந்த அந்த நாட்கள் அவருக்கு பல புதிய அனுபவங்களை வழங்கின. ரயில்வே ஸ்டேஷனில் வேலை செய்வது ஒவ்வொரு நாளும் புதிய சவால்களை எதிர்கொள்ளும் அனுபவமாக இருந்தது. அவரது குடும்பம் தோனி ஒரு நிலையான, பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ் வேண்டும் என்று விரும்பினர். பெற்றோர்களின் ஆசை அவரை ஒரு சாதாரண வாழ்க்கை நோக்கி இழுத்துச் சென்றது. ஆனா தோனியின் உள்ளத்திலே எப்போதும் ஒரு கனவு இருந்தது. வேலை முடிந்ததும் அவர் தன் சோர்வையும் மறந்து கிரிக்கெட் பயிற்சிக்கு விரைந்து செல்வார். நீண்ட ஷிப்டுகளுக்கு பிறகு கூட தனது கனவை விட்டுவிட அவர் ஒருபோதும் தயாராக இல்லை. கிரிக்கெட் தான் அவரது உண்மையான அழைப்பு என்பதை அவர் நன்கு உணர்ந்தார். வேலை மற்றும் கிரிக்கெட் ஆகிய இரண்டையும் சமநிலைப்படுத்தும் கடின உழைப்பு தோனியின் மன உறுதியை தொடர்ந்து சோதிச்சது. இந்த அனுபவங்கள் அவருக்கு பொறுமை, விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தன. இந்த ஆண்டுகள் அழுத்தம் மற்றும் எதிர்பார்ப்புகளின் கீழ் அவரது புகழ்பெற்ற அமைதியையும் சிந்தனையையும் உருவாக்கின. எதிர்காலத்தில் அவர் சந்திக்கப் போகும் சவால்களுக்கு இது ஒரு வலுவான அடித்தளமாக அமைந்தது. இறுதியில் தோனி ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். வேலை பாதுகாப்பை விட்டுவிட்டு முழு நேர கிரிக்கெட்டை தொடரும் சூதாட்டத்தை அவர் தேர்ந்தெடுத்தார். இந்த ஒரு தீர்மானம் அவரது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. தோனியின் வதேச அறிமுகம் எளிமையாக இருந்தது. ஆனா அந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்கவில்லை, இந்த சிறுவன் இந்திய கிரிக்கெட்டின் வரலாற்றை மாத்தப் போறான் என்று. அவரது ஆரம்ப காலங்களில் தோனி சாதாரண கிராமத்து பையனாகவே இருந்தார். ஆனால் அவரது கனவுகள் மிகப்பெரியது. கிரிக்கெட்டில் அவர் காட்டிய உற்சாகமும் கடின உழைப்பும் அவரை வேகமாக முன்னேற்ற. பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் அடிச்ச அதிரடியான மென் சாட்டி எயிட் ரன்கள் இந்திய ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது. அந்த இன்னிங்ஸ் மூலம் தோனி தனது திறமையை உலகுக்கு நிரூபிச்சார். அவரது பந்துகளை சுவற்றில் அடிக்கும் திறன், ஆட்டத்தில் காட்டிய தைரியம் இந்திய அணிக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளித்தது.
அவரது அச்சமற்ற பேட்டிங் மற்றும் அமைதியான குணம் அவரை ரசிகர்களுக்கு பிடிச்சவரா மாற்றியது. மேலும் அவர் எப்போதும் அழுத்தமான தருணங்களிலும் அமைதியாயிருந்தார். தோனியின் இந்த தன்மை அவரை மற்ற வீரர்களிடமிருந்து தனிப்படுத்தியது. அவர் எப்போதும் குழுவை ஊக்குவிச்சு தன்னம்பிக்கையுடன் ஆடச் செய்தார். இரண்டாயிரத்து ஏழில் அவர் முதல் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இது ஒரு பெரிய பொறுப்பு. ஆனா தோனி அதை மிக எளிதாக ஏற்றுக்கொண்டார். அந்த நேரத்தில் இந்திய அணியில் பல இளம் வீரர்கள் இருந்தனர். அவர்களை ஒருங்கிணைச்சு வெற்றிக்காக வழிநடத்தும் பணியை தோனி சிறப்பாக செய்தார். ஒரு இளம் அணியை வழிநடத்தி அவர் இந்தியாவின் முதல் டி டுவெண்டி உலக கோப்பையை வென்றார். ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கினார். அந்த வெற்றி இந்திய கிரிக்கெட்டில் ஒரு திருப்புனையாக அமைந்தது. தோனியின் தலைமையில் இந்தியா உலக அரங்கில் தன்னை நிரூபித்தது. அவரது தலைமையில் இந்தியா டெஸ்ட் தரவரிசையில முதலிடத்தை அடைந்தது. ஜெ இது இந்திய கிரிக்கெட்டின் பெருமையை மேலும் உயர்த்தியது. தோனியின் திட்டமிடும் திறன், ஆட்டத்தை வாசிக்கும் திறன் அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. இரண்டாயிரத்து ஏழில் அவர் ஒரு ஐகானிக் சிக்ஸர் அடிச்சு உலக கோப்பையை வென்றார். அந்த தருணம் இந்திய ரசிகர்களின் மனதில் இன்னும் நிலைச்சிருக்கும். தோனியின் அந்த சிக்ஸர் இந்திய கிரிக்கெட்டின் வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்று. மூன்று முக்கிய ஐசிசி கோப்பைகளையும் வென்ற ஒரே கேப்டன் தோனி ஆனார். இந்திய கிரிக்கெட்டை மறுவரையறை செய்தார். அவரது சாதனைகள் இந்திய அணிக்கு மட்டுமல்ல, உலக கிரிக்கெட்டுக்கும் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. டிக்கெட் கலெக்டரில் இருந்து உலக சாம்பியன் வரையிலான அவரது பயணம் தன்னம்பிக்கைக்கும் தலைமைத்துவத்துக்கும் ஒரு சான்றாகும். தோனியின் வாழ்க்கை சாதாரண மனிதனும் கனவு கண்டால் எது வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவர் போட்டிகளை வென்றது மட்டுமல்ல, அவர் விளையாட்டையே மாற்றினார். தோனியின் தலைமையில் இந்திய கிரிக்கெட் ஒரு புதிய உயரத்தை எட்டியது. அவரது சாதனைகள், தலைமையின்மை மற்றும் மனிதநேயம் எதிர்கால தலைமுறைகளுக்கு இன்னும் ஒரு பெரும் ஊக்கமாக இருக்கும். ஐபிஎல்லில் தோனி சென்னை சூப்பர் கிங்ஸின் இதயமா மாறினார். தலை என்ற பட்டத்தை பெற்றார். தலைவர் ஹா அவர் விசுவாசம் மற்றும் பின்னடைவின் கலாச்சாரத்தை உருவாக்கினார். சிஎஸ்கேவை தொடர்ந்து பிளே ஆஃப் தோற்றங்களுக்கும் பல பட்டங்களுக்கும் வழிநடத்தினார். அணியின் சஸ்பென்ஷன் போன்ற பின்னடைவுகளுக்கு பிறகும் தோனி ஒரு வெற்றிகரமான மீள்வருகையை வழிநடத்தினார். அவரது தலைமைத்துவம் காலமற்றது என்பதை நிரூபித்தார். அவரது வழிகாட்டுதலும் மூலோபாய மேதமையும் தீவிர விசுவாசத்தையும் வெற்றியும் தூண்டின. தோனிக்கு சேப்பாக்கத்தின் கர்ஜனை புகழ் பெற்றது. அவர் ஒரு வீரரை விட மேலாவர். அவர் சென்னைக்கு ஒரு சகா. சிஎஸ்கே ரசிகர்களுக்கு தோனி குடும்பம்.
தோனியின் நிதி வெற்றி அவரது கிரிக்கெட் சாதனைகளுக்கு இணையாக உள்ளது. அவரது நெகர் மதிப்பு ஒன் தௌசண்ட் விக்டும்தி கோடிக்கு மேல். அவரது ஐபிஎல் சம்பளம் மற்றும் கலெக்ட் ஆயில் முதல் ட்ரீம் இவர் வரையிலான பெரிய பிராண்ட் ஒப்பந்தங்கள் அவரை ஒரு மார்க்கெட்டிங் சக்தியாக ஆக்குகின்றன. அவர் விளையாட்டு அணிகள், பிட்னஸ் பிராண்டுகள் மற்றும் ஆர்கானிக் விவசாயத்தில் முதலீடு செய்துள்ளார். ஒரு பன்முக வணிக போர்ட்போலியோவை உருவாக்கியுள்ளார். தோனிய நிதி நுண்ணறிவும் மூலோபாய திட்டமிடலும் களத்தில் அவரது திறமையை பிரதிபலிக்கின்றன. எளிமையான ஆரம்பத்திலிருந்து அவர் ஒரு பில்லியன் ரூபாய் சகானா மாறியுள்ளார். களத்துக்கு வெளியே தோனியின் ஆர்வங்கள் புகழ்பெற்றவை. அவரது கேரேஜில் சொகுசு கார்கள் மற்றும் ஈப்சிக்கும் மேற்பட்ட சூப்பர் பைக்குகள் உள்ளன. இதில் அரி கான்பெடரேட் ஹெல்கேட் அடங்கும். அவர் ராஞ்சி வழியாக சவாரி செய்வதை அடிக்கடி காணலாம். திறந்த சாலையின் சிலிர்ப்பை ரசிக்கிறார். தனது பண்ணை வீட்டில் அவர் ஆர்கானிக் விவசாயத்தை மேற்கொள்கிறார். கிரிக்கெட்டில் அவர் காட்டிய அதே அர்ப்பணிப்புடன் பழங்கள் மற்றும் காய்கறிகளை வளர்க்கிறார். தோனியின் விலங்குகள் மீதான அன்பு மற்றும் எளிமையான இன்பங்கள் அட்ரினாலினை அமைதியுடன் சமநிலைப்படுத்தும் ஒரு மனிதனை வெளிப்படுத்துகின்றன. அவரது வாழ்க்கை வேகம், மண் மற்றும் அமைதியின் கலவையாகும். அவரது புகழ் இருந்த போதிலும் தோனி மிகவும் தனிப்பட்டவராகவும் உறுதியானவராகவும் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்துக்கு முன்னுரிமை அளிக்கிறார். சாக்ஷியை மணந்து ஜிவாவின் தந்தையா அவர் வெளிச்சத்துக்கு அப்பால் அமைதியான தருணங்களை மதிக்கிறார். அவர் பணிவுக்கு பெயர் பெற்றவர். உள்ளூர் மக்களுடன் பேசுவது, கோவில்களுக்கு செல்வது மற்றும் ராஞ்சியில் தனது வேர்களுக்கு உண்மையாக இருப்பது. வெற்றியால் மாறாமல் இருக்கும் தோனியின் திறன் அவரது மிகப்பெரிய பலம். நீங்கள் ஒரு உலகளாவிய ஷைகானா இருக்கலாம் மற்றும் வாழ்க்கையின் எளிமையான இன்பங்களை இன்னும் மதிக்கலாம் என்பதை அவர் நிரூபிக்கிறார். தோனியின் மரபு வெறும் புள்ளி விவரங்கள் மற்றும் கோப்பைகளுக்கு அப்பாற்பது. அவர் வென்ற வெற்றிகள் மட்டுமல்ல, அவர் உருவாக்கிய தாக்கமும் முக்கியம். அவர் ஒரு தலைமுறையை பெரிய கனவுகளை காண தூண்டினார். அவர்களின் பின்னணி எதுவாக இருந்தாலும் கிரிக்கெட்டில் சாதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை அவர் விதைத்தார். அவர் புதுமை, அமைதி மற்றும் உள்ளுணர்வுடன் தலைமைத்துவத்தை மறுவரையறை செய்தார். கடினமான தருணங்களிலும் அமைதியை காப்பாற்றும் திறன் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. எதிர்கால கேப்டன்களுக்கு ஒரு வரைபடத்தை விட்டுச் சென்றார். அவரது வழிகாட்டலா பலர் தங்கள் திறமையை வெளிப்படுத்த தைரியம் பெற்றனர். அவரது அமைதியும் பணிவும் அவரை ஒரு ரோல் மாடலாக ஆக்கியது. வெற்றியிலும் தோல்வியிலும் ஒரே மாதிரியாக இருப்பது அவரை தனித்துவமாக்கியது. உண்மையான மகத்துவம் குணத்தால் அளவிடப்படுது என்பதை காட்டியது. அவர் விளையாட்டு ஆட்டத்தின் எல்லைகளை மீறி மனிதநேயத்தையும் எடுத்து காட்டினார்.
தோனியின் கதை நம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் உறுதியாக இருப்பதற்கான ஒன்று. ஒவ்வொரு வெற்றியும் அவர் செய்த முயற்சியின் விளைவு. கார்பூரின் தளங்களில் இருந்து உலக கோப்பை மேடை வரை அவர் கடந்து வந்த பாதை பலருக்கும் ஊக்கமாக உள்ளது. அவரது பயணம் அனைவருக்கும் ஒரு பாடம். கனவு காண்பதும் அதை நனவாக்கும் முயற்சியும் எப்போதும் முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச தோனி தருணம் எது? உன் கருத்துக்களை கீழே பகிரவும். தோனியின் பயணம் இன்னும் பலருக்கு வழிகாட்டும்.